ஊக்கம் உடைமை உடையர் எனப்படுவது ஊக்கம் உடையது உடையரோ மற்று ஒருவர் பெற்றிருக்கின்றார் என்று சொல்லத்தக்க சிறப்புடையது ஊக்கமாகும் ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் அதை உடையவர் ஆவரோ உள்ளம் உடைமை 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 பொருள் நில்லாது நீங்கிவிடும் ஒருவர்க்கு ஊக்கம் உடைமையே நிலையான உடைமையாகும் மற்ற பொருளுடைமையானது உடைமையானது நிலை பேறு இல்லாமல் நீங்கிவிடுவதாகும் ஆக்கம் இழந்தேமென்று என்று அல்லாவார் ஊக்கம் கைத்து உடையார் தம் கை பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்கமாட்டார் ஆக்கம் அதர் செல்லும் அசைவு ஊக்கம் உடையான் சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள வழிகேட்டுக் கொண்டு போய் சேரும் வெள்ளத்து அணைய மலர் நீத்தம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு நீர்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவினவாகும் மக்களின் ஊக்கத்தின் அளவினதாகும் வாழ்க்கையின் உயர்வு உள்ள அது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும் அவ்வுயிர்வு கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது சிதை விடத்து புதை அம்பின் ஊன்றும் களிறு உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலை நிறுத்தும் அதுபோல் ஊக்கம் உடையவர் அழிவு வந்த இடத்திலும் தளரமாட்டார் உள்ளம் இல்லாதவர் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் யாம் வன்மை உடையேம் என்று தம்மை தாம் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார் யானை வெறும் யானை பருத்த உடம்பை உடையது கூர்மையான கொம்புகளை உடையது ஆயினும் ஊக்கம் உள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும் உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை மரம் மக்கள் ஆதலே வேறு ஒருவனுக்கு வலிமையாவது ஊக்கமிகுதியே அவ்வூக்கம் இல்லாதவர் மரங்களே வடிவால் மக்களைப் போல் இருத்தலே வேறுபாடு